வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Farmtrac forty five tractor கம்ப்ரஸரோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single கிளச்சோட இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. டிஎன் எழுபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் மட்டும் இருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் பெரியவர் பாலாஜி கம்ப்ரஸர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கெரியர் இருக்குங்க, ஜாக்கி, ஹோஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி என்டோஸ்மெண்ட் இல்லைங்க இந்த வண்டிக்கு, கம்ப்ரஸர் என்டோஸ்மெண்ட் கிடையாது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த கம்ப்ரஸர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது வண்டியும் கம்ப்ரஸருக்கும் சேர்த்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது கம்ப்ரஸர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.